Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தான் பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே வந்து ஒரு பர்சனல் தேவை இருக்கும். அந்த பர்சனலுக்காக வந்து நம்ம வந்து loan வாங்குவோம் நம்மளுடைய தேவைக்காக. அதாவது கடனுக்கான emi வந்துட்டு கட்ட தவறிட்டீங்க அப்படின்னா என்ன ஆக ஆகும், அதனால் என்ன பிரச்சனைகள் வரும், சட்டம் சொல்வது என்ன அப்படிங்கிற ஒரு சில விஷயத்தை தான் நான் உங்களுக்கு நான் ஷேர் பண்ண போகிறேன். அதாவது தனிப்பட்ட முறையில் ஏதேனும் ஒரு நிதி பிரச்சனைகள் ஏற்பட்டாலோ, திடீரென்று ஏதாவது ஒரு கஷ்டம் ஏற்பட்டாலோ, நம்மளில் பல பேர் வந்து வங்கிகளில் போய் வந்து loan வாங்குறோம். அங்கே தனிநபர் கடன் முதல் பல வகையான கடனை எல்லாமே நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வங்கியிலும் அவங்க கொடுக்குற அமௌண்ட்டை பொறுத்து வட்டி வீதம் மாறும். இது ஒவ்வொரு லோனுக்கும் ஒவ்வொரு வட்டி விகிதம் வந்து மாறிட்டு இருக்கும். எங்கே குறைவாக வந்து வட்டி கிடைக்குதோ அங்கே போய் தான் நம்ம வந்துட்டு நம்ம கடன் வாங்குகிறோம். பின்னாடி அந்த அமௌண்ட்டை வந்து emi மூலியம் emi மாதிரி மாதந்தோறும் வந்து நம்ம செலுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு கட்டத்தில் குடும்பத்தோட நிதி பிரச்சனையால் கடன் தொகையை வந்து emi செலுத்த முடியாமல் போகும். அப்படி போகும்போது ஏதேனும் பிரச்சனைகள்லாம் வந்ததுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்ன பிரச்சனைகள் வரும் என்பதை வந்துட்டு இந்த வீடியோலையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு மாதமும் emi செலுத்த கண்டிப்பாக செலுத்தணும் நீங்கள். இதன் மூலம் வந்து முழு கடனையும் நம்ம வந்து செலுத்துவதுனா நமது சிபில் கிரெடிட் ஸ்கோரும் வந்து மேம்படும். ஆனால் நீங்கள் emi செலுத்துவதை நிறுத்திட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பல பிரச்சனைகள் வந்து தொடங்கும். அதற்காக நீங்கள் பயப்பட தேவையில்ல. இதில் வந்து தெரிஞ்சு கொள்ள வேண்டிய சட்ட விதிகள் அப்படின்னான்னு பார்த்தீங்க அப்படின்னா, இஎம்ஐயை கட்ட தவறுவது சிறையில் அடைக்கப்படும் அளவுக்கு குற்றம் கிடையாது. காசோலை பவுன்ஸ் ஆனால் அதை கொடுத்தவர் சிறைக்கு செல்ல வேண்டும். ஆனால் வங்கி கடனில் அப்படி பிரச்சனை கிடையாது. உங்கள் சொத்தும் ஏலம் விடப்படும் என்றும் பயப்படவும் தேவையில்லை. உண்மையான சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகளின்படி கடன் emi செலுத்தாதவர்கள் யாரும் அவர்களை அழைத்து மிரட்டக்கூடாது என்றும் வழிகாட்டுதலுக்கு வந்து சொல்கிறாங்க. முன்பு கடன் கொடுத்த வங்கி தொடர்ந்து இரண்டு அல்லது மூன்று emi கட்டவில்லை என்றால் நோட்டீஸ் வந்து அனுப்பும் வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரு emi வந்து கட்டலை அப்படின்னாலும் எக்ஸ்கியூஸில் விட்ருவாங்க. ரெண்டு மூணு வந்து கட்டலை அப்படின்னா தான் அவங்களுக்கு வந்து வார்னிங் மெசேஜாக ஒரு நோட்டீஸ் அனுப்புவாங்க. இதை வந்து கட்டாயமாக அந்த bank வந்து செய்யணும். இதை தாண்டி கடன் வசூலிப்பவர்கள் வந்து வாடிக்கையாளர்களை தொந்தரவு செய்யக்கூடாது. அவர்களை மரியாதையுடன் வந்து நடத்தணும். பணம் செலுத்தாத பட்சத்தில் அவர்கள் அடகு அடகு வைத்த சொத்தை வந்து ஏலத்தில் விடுவதற்கு முன்னாடி அவங்கள வந்து தொடர்பு கொண்டு உங்களுடைய சொத்தை வந்து நாங்கள் வந்து ஏலத்தில் விட போகிறோம் அப்படின்னு எல்லா அறிவுரையும் வந்து எல்லா ரெஸ்ட்ரிக்ஷனையும் அவங்கக்கிட்ட சொல்லிட்டு தான் வந்து அந்த வேலையை பண்ணணும். அந்த சொத்து அவர்களின் ஒப்புதலுடன் மட்டுமே ஏலம் விடப்படும். ஏன் அப்படின்னா, ஏதேனும் பிரச்சனையால் கடன் emi செலுத்த முடியாமல் போச்சு அப்படின்னா அது பற்றி வங்கி மேலாளர்களிடம் வந்து பேசி கடன் காலத்தை நீட்டிக்க அல்லது வேறு ஏதாவது ஒரு தீர்வு வந்து நம்ம கேட்கலாம். வங்கிகளும் ஒப்புக்கொள்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த விதிகளை மனசில் கொண்டு இனிமேல் வந்து loan வாங்கினீங்க அப்படின்னா மாதம் மாதம் emi கரெக்டாக கட்டுங்க. சப்போஸ் அது தவற பட்சத்தில் ஒன் மந்த் டூ மந்த் தவறலாம். ஆனால் ரொம்ப நாட்கள் வந்து தவறக்கூடாது. அது நம்ம மேலே இருக்கிற தப்பு தான், அதை அவங்கள குறை சொல்ல முடியாது.
ஆனால் சில வங்கிகள் வந்து மோசமாக நடந்துக்கிறாங்க வங்கி வாடிக்கையாளர்கள் எல்லாம். அப்போது நீங்கள் வந்துட்டு டேரெக்டாக வந்து ஆர்பிஐக்கு கம்ப்ளைண்ட் பண்ணலாம் நீங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வர இன்ஃபர்மேஷன் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.